இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். சங்கீதம் நூற்றி இரண்டு பதினெட்டு. பின் சந்ததிக்காக இது எழுதப்படும். சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். கர்த்தர் என்றென்றைக்கும் இருக்கிறவர். அவருடைய பெயர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இயேசுவே மெய்யான தேவன் என்று அறிந்து கொள்ளும் ஒவ்வொருவரும் புது சிருஷ்டிகளாக இருக்கின்றனர். அவர் மேல் பயபக்தியாயிருக்கும் புற ஜாதியார் கிறிஸ்துவினால் மறுபடியும் சிருஷ்டிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கும் நன்மை செய்கிறவராகவே அவர் இருக்கின்றார். சிருஷ்டிக்கப்படும் ஜனம் தேவனை துதிக்கின்றது. இந்த தீர்க்க தரிசனம் இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் அது நிறைவேறும். இந்த வருடத்தின் கடைசியிலும் கூட நம்முடைய வேதனைகளை பற்றி அதிகமாக ஆண்டவரிடத்தில் புலம்புவதை விட்டுவிட்டு அவர் நமக்கென்று செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து அவரை மகிமைப்படுத்துவோம். நாம் நற்செயல்கள் செய்யும்படி கிறிஸ்துவுக்குள் நம்மை புதிய மக்களாக மாற்றினார். தேவன் ஏற்கனவே நமக்காக அந்த நற்செயல்கள் பற்றி திட்டமிட்டிருக்கிறார். நமது வாழ்வு அந்த நற்செயலோடு இணைய வேண்டுமென்றே அந்த திட்டத்தை தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். அது நிறைவேற வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையானது உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்பதை அறிந்து அதை வாசிப்போம். அதனால் நாம் எந்த காரியங்களில் சரிப்படுத்தப்பட வேண்டுமோ அந்த காரியங்களை சரிப்படுத்துவோம். அவருடைய உபதேசம் நமக்குள் நிலைத்திருக்கும் போது நாம் அநேகருக்கு உபயோகம் உள்ளவர்களாக உதாரணமாக இருக்க முடியும். நம்முடைய தலைமுறைகள் நடுவில் கர்த்தரை குறித்த நினைவுகளும் நிலை பெற்றிருக்கும். சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள் யாவரும் என்றென்றைக்கும் அவரை துதிப்பார்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாங்கள் உம்மையே துதிப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.